Hi friends, welcome to PRABU M YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, National Institute of Technical Teachers Training and ரிசர்ச்சில் பல்வேறு விதமான பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். அதோட நண்பர்களை இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் காலிடம் 1 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக சீனியர் ப்ரொடியூசர் காலிடம் 1. ஸோ அதுக்கடுத்த ப்ரொடியூசர் காலிடம் 1. ஸோ அதுக்கடுத்த சீனியர் விஷுவலைசர் கிரேடு 1 காலிடம் 1. ஸோ அதுக்கடுத்த அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் காலிடம் 1. ஸோ அதுக்கடுத்தாக அக்கௌண்டன்ட் காலிடம் 1. ஸோ அதுக்கடுத்தாக சீனியர் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் காலிடம் 3 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக சீனியர் லைப்ரரி இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட் காலிடம் 2 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த எஸ்டேட் அசிஸ்டன்ட் காலிடம் 1. ஸோ அதுக்கடுத்தாக விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 15/4/2019. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக நம்ம பார்ப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கும் ஓபிசிக்கும் பார்த்தீங்கன்னா 750. ஸோ அதுக்கடுத்தாக SC, ST, PWD and women's கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ அதுக்கடுத்தாக வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 15/4/2019 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா 45 வயதுக்குள் இருக்க வேண்டும். சீனியர் ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா 50 வயதுக்குள் இருக்க வேண்டும். ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா 40 வயதுக்குள் இருக்க வேண்டும். சீனியர் விசுவலைசர் கிரேடு 1 40 வயதிற்குள் இருக்க வேண்டும். சீனியர் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். சீனியர் லைப்ரரி இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் 45 வயதுக்குள் இருக்க வேண்டும். அக்கௌண்டன்ட் 45 வயதுக்குள் இருக்க வேண்டும். எஸ்டேட் அசிஸ்டன்ட் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ இதில் கூடுதல் விவரங்களும் கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துக்கிடுங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்கான குவாலிஃபிகேஷன், சம்பளம் எவ்வளோ, எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸு, வயது வரம்பு டீட்டெயில்ஸு, ஸோ அனைத்தும் பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் காலிடம் 1 யூஆர். ஸோ சம்பளம் பார்த்தீங்கன்னா 67,700 2,08,700 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா மாஸ்டர் டிகிரியில் எந்த டிகிரி வேணாலும் நீங்கள் படித்திருக்கலாம். ஸோ ரைட்டுங்களா? எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கு அடுத்தாக வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 45 வயதுக்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக எஸ்சி, எஸ்டி, ஓபிசி கேண்டிடேட்லாம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக சீனியர் ப்ரொடியூசர் காலியிடம் ஒன்று, யூஆர்எஸ். சம்பளம் பார்த்தீங்கன்னா 67,700-லிருந்து 2,08,700 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா bachelor in direction or production வந்து முடித்திருக்கணும், அல்லது FTII Pune with a minimum 10 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்க வேண்டும் in education television video program ப்ரொடக்ஷனில், ஆர் மாஸ்டர் டிகிரியில் எலக்ட்ரானிக்ஸ் மீடியா டெக்னாலஜி வந்து முடித்திருக்க வேண்டும் வித் 10 வருடங்கள் அனுபவம் இருக்க வேண்டும், அல்லது diploma in direction or production அல்லது FTII Pune with a master degree in any branch இது மினிமம் பார்த்தீங்கன்னா 13 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும், அல்லது a degree in any branch with நீங்கள் எந்த டிகிரி வேணாலும் முடித்திருக்கலாம் வித் மினிமம் பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 50 வயதிற்குள் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக ப்ரொடியூசர் காலியிடம் ஒன்று, யூஆர். சம்பளம் பார்த்தீங்கன்னா 56,100-லிருந்து 1,77,500 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா டிகிரியில் டைரக்ஷன் அல்லது ப்ரொடக்ஷன் அல்லது FTII Pune with a minimum பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும், அல்லது மாஸ்டர் டிகிரியில் எலக்ட்ரானிக்ஸ் மீடியா டெக்னாலஜி வந்து முடித்திருக்க வேண்டும். இதற்கு பார்த்தீங்கன்னா அனுபவம் தேவையில்லை. மாஸ்டர் டிகிரியில் எலக்ட்ரானிக்ஸ் மீடியா டெக்னாலஜி முடித்திருந்தால் அனுபவம் தேவையில்லை. ஸோ ரைட்டுங்களா? அல்லது diploma in direction or production முடித்திருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா FTII Pune with bachelor degree and minimum 8 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். அல்லது டிகிரியில் நீங்கள் எந்த பிரான்ச் வேணாலும் முடித்திருக்கலாம் இது மினிமம் பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். ஸோ எதுலன்னு பார்த்தீங்கன்னா education television video program production.
ஸோ அதுக்கு அடுத்ததாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சீனியர் விஷுவலைசர் கிரேடு 1, காலிடம் 1, you are. So சம்பளம் பார்த்தீங்கன்னா 56,100லேருந்து 1,77,500 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா டிகிரியில் கிராஃபிக், கமர்ஷியல் ஆர்ட்ஸ் அல்லது இன்ஸ்டியூட் வித் மினிமம் பார்த்தீங்கன்னா 6 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். அல்லது BTech in computer science and engineering முடித்துவிட்டு ஒரு ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன் கிராஃபிக் அண்ட் அனிமேஷனில் இருக்கணும். ஸோ அதான் இம்பார்ட்டன்ட். அல்லது மாஸ்டர் டிகிரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடித்துவிட்டு மினிமம் 1 year certificate course வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் அண்ட் அனிமேஷனில். ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 40 வயதுக்குள் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக சீனியர் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் காலிடம் பார்த்தீங்கன்னா 3 வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஓபிசி, 2 பார்த்தீங்கன்னா you are. So சம்பளம் பார்த்தீங்கன்னா 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா 3 years diploma in any branch of engineering. So நீங்கள் எந்த பிரான்ச் வேணால் முடித்திருக்கலாம் டிப்ளமோவில். வித் மினிமம் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். அல்லது diploma in cinematography, film production or equivalent with 5 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். அல்லது டிகிரியில் வந்து இன்ஜினியரிங். ஸோ நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து, அதாவது டிகிரி வந்து நீங்கள் எந்த பிரான்ச் வேணால் முடித்திருக்கலாம். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா with flair for creative writing, drawing, painting, illustration. So அதுக்கு அடுத்தாக வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த சீனியர் லைப்ரரி இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட் காலிடம் 2 வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு 1, யூஆருக்கு 1 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சம்பளம் எவ்வளோ தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35,400லிருந்து 1,12,400 வரைக்கும் வந்து தராங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா post graduate diploma in library science முடித்திருக்க வேண்டும். வித் 4 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். அல்லது post graduate diploma in library science with MA without experience.
ஸோ வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக எஸ்சி, எஸ்டி, ஓபிசி கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் காலிடம் 1 you are. So சம்பளம் பார்த்தீங்கன்னா 44,900லேருந்து 1,42,400 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக இதற்கான குவாலிஃபிகேஷனை கிராஜுவேட் மினிமம் பார்த்தீங்கன்னா 55% மார்க்ஸ் வந்து பெற்றிருக்க வேண்டும், வித் எஸ்ஏஎஸ் குவாலிஃபைடாக இருக்கணும். அல்லது post graduate in commerce, accounting, business administration or economics with SAS குவாலிஃபைடாக இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபார் கிராஜுவேட் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் 8 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். இது பிஜி கேண்டிடேட்ஸாக இருந்தாக்கா 5 ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். போஸ்ட் கிராஜுவேட் கேண்டிடேட்ஸ்க்கு 5 ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். கிராஜுவேட் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் 8 ஆண்டுகள் வந்து அனுபவம் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 45 வயதுக்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக எஸ்சி, எஸ்டி, ஓபிசி கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக அக்கௌண்டன்ட் காலிடம் 1 you are. So சம்பளம் பார்த்தீங்கன்னா 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா கிராஜுவேட் வித் மினிமம் பார்த்தீங்கன்னா 55% மார்க்ஸ் வந்து பெற்றிருக்க வேண்டும். அல்லது post graduate in commerce, accounting, business administration or economics. So experience பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் 5 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். போஸ்ட் கிராஜுவேட் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்க வேண்டும். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 45 வயதுக்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக எஸ்சி, எஸ்டி, ஓபிசி கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எஸ்டேட் அசிஸ்டன்ட் காலிடம் 1 you are. சம்பளம் பார்த்தீங்கன்னா 29,200 இருந்து 92,300 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா 3 வருட டிப்ளமோவில் சிவில் இன்ஜினியரிங் வந்து முடித்திருக்க வேண்டும். இது மினிமம் பார்த்தீங்கன்னா 55% மார்க்ஸ் வந்து பெற்றிருக்க வேண்டும். Practical experience of 3 years in maintenance of building works. So வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்கிறேன். டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க.
அதோட நண்பர்களே, நமது இன்னொரு சேனலான exam tips and jobs, so அந்த சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, ஆர்ஆர்பி, டிஆர்பி சம்மந்தமான வீடியோக்கள் நான் அந்த சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஸோ அதனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.